கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பின் சொந்தங்களே, இதோ இந்த வேளையில் உங்களுக்கு அனைவருக்கும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்திலே என் வாழ்த்தலை கூறிக்கொள்கிறேன். உங்களோடு அடிமை பகிர்ந்து கொள்கிறது ஒரு பாடல். இந்த பாடலை எழுதி ஒரு 12 வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. இதை இப்பொழுது இது உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்கிற ஒரு பாக்கியம் அடிமைக்கு கிடைத்திருக்கிறது. காலங்கள் வருடங்களாக கடந்து போன பின்பாடும் இந்த பாடலை இப்பொழுது பாடுவதற்குள்ள பெரிய பாக்கியம் இந்த அடிமை கிடைத்தது. உங்களுக்கு மீதை நீங்கள் கேட்பீர்கள் என்று வாஞ்சையோடு உங்கள் மத்தியிலே இதை தேவன் கொடுத்த பாடலின் வரிகள், தேடி வந்தீரே என் தேவா, இந்த பாடலின் வரிகள் உங்கள் மத்தியிலே அடிமைதோ பாடுகிறேன். தேடி வந்தீரே என் தேவா, என்னை மீட்க வந்தீரே. தேடி வந்தீரே என் தேவா, என்னை மீட்க வந்தீரே. மாம்சமாக மாந்தர்கள் மத்தியில் உலாவ வந்தீரே, உலாவ வந்தீரே. தேடி வந்தீரே என் தேவா, என்னை மீட்க வந்தீரே. பாவியாகிய என்னை மீட்க பரிசுத்த ஆவியினால் பாலகனாக, பாவியாகிய என்னை மீட்க பரிசுத்த ஆவியினால் பாலகனாக என் பக்கத்தில் வந்தீரே. உம்மை நாடி தேடச் செய்தீரே. தேடி வந்தீரே என் தேவா, என்னை மீட்க வந்தீரே.
இருளில் இருந்தவும் ஜனத்தை மீட்க நற்செய்தி என்னும் வார்த்தை வடிவில், இருளில் இருந்தவும் ஜனத்தை மீட்க நற்செய்தி என்னும் வார்த்தை வடிவில் என் வழியில் வந்தவரே, என் வாழ்வில் வெளிச்சம் தந்தவரே, தேடி வந்தீரே என் தேவா, என்னை மீட்க வந்தீரே. இயேசு என்னும் நாமத்தில் வந்து ரட்சிக்க இன்று வந்த இம்மானுவேலரே, இயேசு என்னும் நாமத்தில் வந்து ரட்சிக்க இன்று வந்த இம்மானுவேலரே, போற்றி துதிப்போம் பாடி மகிழ்வோம், போற்றி துதிப்போம் பாடி மகிழ்வோம். பரிசுத்தர் இயேசுவின் பிறப்பின் நாளிலே, பரிசுத்தர் இயேசுவின் பிறப்பின் நாளிலே, தேடி வந்தீரே என் தேவா, என்னை மீட்க வந்தீரே.
ஆமேன். பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து நம்மை மீட்க இதோ பாலகனாக பரிசுத்த ஆவியானவர் நம் பக்கத்திலேயே வந்திருக்கிறார். அவரை பாடுவோம், துதிப்போம், தொழுது கொள்வோம். அவர் நம்மளோடு வாசம் பண்ணுவார். ஆமேன், ஆமேன்.